வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருந்தாலும் வட மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களை பொறுத்தவரை பெரிதாக பனிப்பொழிவு இருக்க வாய்ப்பில்லை. கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் இருக்க வாய்ப்பில்லை. மேலும் சுமத்ரா மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று முன்னேறி இலங்கைக்கு இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நாளை தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டு மார்ச் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நாளை முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தம்புள்ளை, அனுராதபுரம் அதற்கு தெற்குள்ள பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அனுராதபுரம், தம்புள்ளை, கண்டி, ரத்தினபுரி, மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, அம்பாந்தோட்டா, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது மத்திய மாகாணங்களுக்கு, மேற்கு மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகும், மிதமான முதல் சற்று கனமழையாகும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் பதினாறாம் தேதியை பொறுத்தவரை இலங்கையில் பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும் அனுராதபுரம், வவுனியா, தம்புள்ளை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் கனமழை கிடைத்தாலும் பனாமா, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை, பதுளை இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக சற்று குறைந்த பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கனமழையாக. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் கண்டி, கண்டி தெற்கு பகு வடக்கு பகுதி, மேலும் கிளிநொச்சி, கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்கள் முழுவதுமே கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு லேசான முதல் மிதமான மழையாக ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொறுத்தவரை நாளை மார்ச் பதினாறாம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் பதினேழாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதியில் உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய நிகழ்வால் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாள் மார்ச் பதினாறாம் தேதியும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சிக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி வரை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஒரு சில இடங்களில் லேசாக பெரும்பாலும் கிழக்கு மாகாணங்களுக்கு மாலை நேரங்களில் காற்று சற்று வேகமாக இருக்கும் என்பதால் கிழக்கு மாகாணங்களுக்கு பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதிய மாலை நேரங்களில் உள்பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதி இருபதாம் தேதி சற்று மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மார்ச் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதியில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஒன்றை விட இருபத்தி இரண்டு பரவலான மழைப்பொழிவு ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி இரண்டை விட இருபத்தி மூன்றாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி நான்கு விட இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் முற்றிலுமாக மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இன்று மார்ச் பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையும் மிதமான முதல் சற்று கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் பதினாறாம் தேதி பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதியில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபதாம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அடுத்த சுற்றின் மழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபது, இருபத்தி ஒன்றை விட இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதியில் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் குறைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயிலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன் பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக அமையும் என்பதால் தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும். மேலும் இலங்கையில் தரைக்காற்றும் அதிகரிக்க வாய்ப்பில்லை, சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.